நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இப்படி வந்து பாஜக கெத்தா சொல்ற மாதிரி தான் இப்போ லோக்சபா தேர்தல் வச்சா கூட பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பாங்களாங்க. ஆமாங்க, இந்த விஷயத்த நான் சொல்லல, இந்தியா டுடே சர்வே முடிவுகளே வந்து சொல்லியிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியா டுடே வந்து அப்பப்போ ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்துவாங்க. என்னன்னா, இப்போ லோக்சபா தேர்தல் வச்சா யார் வின் பண்ணுவா, ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டுகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு இது மாதிரி நிறைய சர்வே வந்து எடுப்பாங்க. அந்த வகையில இந்தியா டுடே வந்து இப்போ ரீசெண்டா ஒரு சர்வே வந்து எடுத்திருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ லோக்சபா தேர்தல் வச்சா கூட தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து 343 சீட்ஸ் வந்து வின் பண்ணுவாங்க. இதுலயும் பாஜக 281 சீட்ஸ் வின் பண்ணி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு இந்த ஒரு சர்வேல வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும் போதுதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா போன லோக்சபா தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து 293 சீட்ஸ் தான் வந்து வின் பண்ணாங்க. இதுலயும் பாஜகவுக்கு வந்து தனிப்பெரும்பான்மை வந்து கிடைக்கல, 240 சீட்ஸ் தான் வந்து வின் பண்ணாங்க. ஆனா போன தேர்தலை விட இந்த தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 50 சீட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுலயும் பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. இதை வந்து பார்க்கும்போதுதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. ஆனா உண்மையிலே இந்த சர்வே முடிவை பார்க்கும்போது காங்கிரஸ் நிலைமை தாங்க ரொம்ப மோசமா இருக்கு. ஏன்னா இண்டி கூட்டணி வந்து போன தேர்தல்ல 234 சீட்ஸ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப எலெக்ஷன் வச்சா இண்டி கூட்டணி வந்து வெறும் 188 சீட்ஸ் தான் வந்து வின் பண்ணுவாங்களாங்க. அதுலயும் காங்கிரஸ் வந்து வெறும் 78 சீட்ஸ் தான் வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த ஒரு சர்வே முடிவுல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து பயங்கர சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. இப்படி பாஜகவை உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உங்களோட நிலைமையை இப்படி மோசமாக்கிட்டீங்களேயா. ஏன்னா தேர்தல் முடிஞ்ச உடனே என்னென்ன பேச்சு பேசுறீங்க, பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கல, அவ்வளவுதான் பாஜகவோட நிலைமை ரொம்ப மோசமா போச்சுன்னு சொன்னீங்களே. இப்படி பேசி பேசியே அடுத்த தேர்தல்ல பாஜகவை தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்க வச்சிருவீங்க போலயே. நீங்க இதே மாதிரி பாஜக பத்தி விமர்சனம் பண்ணிட்டே இருங்க, அதுதான் பாஜகவுக்கு நல்லது அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப உண்மையிலே பாஜகவோட பெர்ஃபார்மன்ஸ் இப்படிதான் இருக்கு அப்படின்றத நம்ம சர்வே முடிவுகளை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ஏன்னா பாஜகவோட பாப்புலாரிட்டி நாளுக்கு நாள்ல இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றத இப்ப நடக்கிற தேர்தலை வச்சே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2024 லோக்சபா தேர்தல்ல மகாராஷ்டிரால வந்து பாஜக அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. இதே இண்டி கூட்டணி வந்து அங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. இதே மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல்ல பாஜக இண்டி கூட்டணிய அங்க வந்து காணாம போக வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த தேர்தல்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. இவ்வளவே ஹரியானா தேர்தல்ல காங்கிரஸ் என்ன கனவு கண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, எப்படியும் ஹரியானா தேர்தலை நம்ம வந்து வின் பண்ணிடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மனக்கோட்டையே கட்டி வச்சிருந்தாங்க.
ஆனா அவங்களோட கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி கருத்து கணிப்புகள் எல்லாத்தையுமே சுக்குநூறாக்கி பாஜக வந்து ஹரியானாவிலையும் ஆட்சியை பிடிச்சாங்க. இதெல்லாம் விட சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா பாஜக டெல்லியில ஆட்சியை பிடிச்சதுதாங்க. ஏன்னா என்னதான் எவ்வளோ ஸ்டேட்ஸ்ல பாஜக ஆட்சியில இருந்தாலுமே கூட டெல்லியில ஆட்சியை பிடிக்க முடியல அப்படின்றது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா வந்துருந்துச்சு. ஆனா இப்ப இதையும் சரி பண்ணி 27 வருஷம் கழிச்சு பாஜக டெல்லியிலேயே ஆட்சியை வந்து பிடிச்சிட்டாங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போது என்ன தெரியுது, 2024 தேர்தல்ல அவங்க வந்து பெரும்பான்மையோட வின் பண்ண முடியலன்னு சொன்னவுடனே அவங்க வந்து அசராம உழைச்சிருக்காங்க. எப்படியாவது நம்மளோட பாப்புலாரிட்டி வந்து சரிய விடக்கூடாது, அடுத்தடுத்து நிறைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தேர்தல்லையுமே நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட்டை போட்டிருக்காங்க அப்படின்றது ஒவ்வொரு தேர்தல் முடிவுகள்லையுமே வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் காங்கிரஸ் பேசின பேச்சுக்கள் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வருதுங்க. ஏன்னா 2024 தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே பாஜக சவாலா எடுத்துக்கிட்டு எங்களையா பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கலன்னு சொல்றீங்க, இனி வரப்போற தேர்தலெல்லாம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறோம் பாருங்க அப்படின்னு அடுத்தடுத்த தேர்தல் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. இதுல இருந்து பார்க்கும்போது பாஜக எந்த அளவுக்கு களப்பணிகளை மேற்கொள்றாங்க அப்படின்றத மட்டும் தெளிவா புரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா டுடே சர்வேயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.